காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி நூற்று முப்பத்தி ஒன்பது. சிறிது சம்ஸ்கிருத பாடம். பாடம் சொல்லிக் கொடுப்பதை பற்றியே நிறைய சொல்லிக் கொண்டு வந்திருக்கிறேன். ஆனதால் உங்களுக்கும் கொஞ்சம் சம்ஸ்கிருத பாடம் சொல்லித் தருகிறேன். பட்ட சோமேஸ்வரரின் புஸ்தகத்திலிருந்து கோட் செய்தேனே, அதற்கு அர்த்தம் சொல்லித் தருகிறேன். வேத கௌசல ஜிஜ்காசார்த்தம், வேதத்தில் எவ்வளவு தேர்ச்சி இருக்கிறதென்று அறிவதற்காக என்று இதற்கு பொருள். தத்தத் வேதபாக என்றால் அந்தந்த வேத பாகங்களின் சிக்னலேகயானி சங்கேத குறிப்பு துண்டுகளை கடிகாயாம் கும்பக்யாயாம் கும்பங்கள் என்று சொல்லும் கடிகைகளில் போட்டு தத்தத் வேதபாக பரீட்சா காலே, அதாவது அந்தந்த வேத வேத பாகத்தில் பரீட்சை நடக்கும்போது தானி ஆக்ருஷ்ய, அதாவது அவற்றை அந்த ஸ்லிப்புகளை எடுத்து எழுதியிருக்கும் சங்கேதப்படி வேதம் ஓது என்று அத்தியேயதார அத்தியாபகர்கள் பரீட்சை நடத்துகிறார்கள்.